Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ நீங்கள் மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு உங்கள் ராசி வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை நண்பர்களே. டைரக்டாக நமது ராசி பலன்களை பார்த்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஏற்கனவே அனைவருமே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும், தரப்போகும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பலாம். அப்படி இருந்தது அப்படின்னா மற்ற ராசி பலன்களை நீங்கள் எங்கே பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. மேஷம் முதல் ரிஷபம், மிதுனம், கடகம்னு மீனம் வரை 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ அதை செக் பண்ணிக்கலாம். இரண்டாவது வழிமுறையாக யூடியூப் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய ராசி என்னவோ, உதாரணத்துக்கு துலாம் அப்படின்னா @IM அப்படின்றத முன்னாடி சேர்த்திட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. @IM Thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாம் ராசி ராசி பலன்கள் வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நமது வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எல்லா ராசிக்குமே பார்த்துக்கலாம் நண்பர்களே. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டு வழிமுறை. முதலாவதாக யூடியூப் சர்ச் பாக்ஸ், இரண்டாவதாக நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராகவே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம்னா @IM மேஷம், அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மேஷ ராசி பலன்கள் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி 12 ராசிக்காரர்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு நிறைய பேர் வந்து பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கலாம். அவர்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த நெஞ்சார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் சில பேர் வந்து திருமண நாளாக கூட கொண்டாடலாம். அவர்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில நீங்கள் கண்டிப்பாக நல்ல உயரத்தை அடைய முடியும். அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீமையே நினைக்கக்கூடாதுங்க. தீங்கு நினைக்காமல் வாழணும், அது முதல் விஷயம். இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பு, அதாவது சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் நல்ல உயரத்தை வாழ்க்கையில் அடைய முடியும். அது குறித்த அனுபவங்களை எங்க கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஜூலை மாதம் 15ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மேலும் சனிக்கிழமையும் சேர்ந்து வந்துள்ள ஒரு சனி பிரதோஷ தினமாக அமைந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவானுடன் ராகு பகவான் இணைந்து காணப்படுகிறார். இது கஜகேசரி யோகம் எனப்படக்கூடிய மிகச்சிறந்த யோகமாக அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் 9ஆம் இடத்துல சந்திர பகவான் மதியம் 1:29 பிறகு நகர்ந்துடுறாருங்க. எனவே மதியம் 1:29 பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிவடைகிறது. இதனால முக்கியமான சில வேலைகள் செய்யணும் அல்லது முக்கியமான சில செலவுகள் செய்யணும், உங்க வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்களை நீங்க முடிவெடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மதியத்திற்கு பிறகு 1:30 மணிக்கு மேல நீங்க வந்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. மதியம் வரை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதன் பிறகு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையானது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். இன்றைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சி அலை உள்ளத்துல பொங்கும் நண்பர்களே. நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை குடும்பத்தில் இருக்கிறதுனால அனைவருமே ஒற்றுமையோடு செயல்படுவாங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பாக மிக மிக சூப்பரான மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைகிறது. சீரியஸா இருக்கிறத நீங்க தவிர்த்து விட்டுட்டு உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய பணம் வரவுகள் பெருக்கக்கூடிய செயல்களை நீங்க ஈடுபடலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரருடைய எண்ண ஓட்டங்களை நீங்க புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. வியாபாரிகளுக்கு புதிய கான்டாக்ட், புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளியூர் தொடர்பான வியாபாரம் செய்யணும் அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை தாராளமாக இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். மதியத்திற்கு பிறகு செய்யலாங்க. அலுவலக பணிகள்ல நீங்க எப்படியெல்லாம் உயரலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். நண்பர்கள் வழியில நல்ல ஆதாயம் உண்டுங்க. நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதனால் உங்களுக்கு மதிப்பு கண்டிப்பாக கூடும். நீங்கள் செய்கின்ற வேலைகளில் அதிகமான செல்வாக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுங்க. மதியத்திற்கு பிறகு நீங்கள் எல்லா விதமான புதிய முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல நீங்க கெத்த காமிக்க முடியுங்க. உங்களுடைய மதிப்பு வந்து கண்டிப்பாக உங்க சொந்த பந்தங்கள், உறவினர்கள் அல்லது உங்களுடைய நண்பர்கள் மத்தியில கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல ஒரு செல்வாக்கான நாளாக அமைகிறது. சில பேருக்கு வந்து ஆன்மீக பணிகளில் கூட ஈடுபாடு ஏற்படலாம். எப்படியெல்லாம் நம்ம உயரலாம் அப்படின்ற மாதிரியான யோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையை வந்து கடைபிடிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்கள் மீது அக்கறை காட்டலைங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் உங்களுக்கான நல்ல ஒரு பிளானை அவர் செய்து வருகிறாருங்கிற உண்மை உங்களுக்கு பின்னாடி புரிய வரலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானம் தேவைங்க. இன்றைய தினம் நீங்கள் பொறுமையை இழக்கக்கூடாதுங்க. இன்றைய தினம் மற்றவங்களை நீங்க புரிஞ்சு நடந்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அப்படின்னா நீங்க அமைதியாக இருந்தது தான் நல்லது நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலர் எப்போதுமே புகழ்ச்சி செய்தீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக மயங்குவாருங்கிறதுனால அதை நீங்க பயன்படுத்திக்கிட்டு உங்க காதல் வாழ்க்கையை இன்னும் பிரகாசமாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுடைய இயல்பான நகைச்சுவை உணர்வு காரணமாக நீங்கள் போற இடமெல்லாம் கலகலப்பாக உங்களால் வைத்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. செலவுகளை கட்டுப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். சில உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் கலகலப்பான நல்ல சூழ்நிலை இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை அதன் மூலமாக அமையும் நண்பர்களே.
புதிய தொடர்புகளை உருவாக்குவதற்கு இன்றைய தினம் நல்ல நாளுக்கு. எனவே புதிய நண்பர்களை நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் உருவாக்கி கொள்ள முடியும். உங்களுடைய அபரிமிதமான தன்னம்பிக்கையை நீங்கள் சாதகமாக பயன்படுத்தி நீங்கள் போராட்டமெல்லாம் புதிய நண்பர்களை உங்களால் உருவாக்க முடியும் நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. மதியத்திற்கு பிறகு எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். மதியம் வரை கொஞ்சம் பொறுமையா இருங்க. சூப்பரான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபாரத்துல புதிய புதிய கான்டாக்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரம் கண்டிப்பாக நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகுங்க. நிறைய கஸ்டமர்ஸ் உங்களுக்கு உருவாவாங்க. உங்களது சகோதர சகோதரிகள் என்னென்ன யோசிக்கிறாங்க, எப்படிலாம் அவங்களுக்கு தேவை என்ன இருக்குது, எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே உடன் பிறந்தவர்களை புரிந்துக்குவீங்க. புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்ட்டு நீங்க யோசித்து செயல்படக்கூடிய ஒரு நாள் அமையும். அதை இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்வீங்க. உத்தியோகத்துல குறிப்பாக என்னென்ன முன்னேற்றங்கள் காத்திருக்கு, எப்படி நம்ம அதை அப்ரோச் பண்ண போறோங்கிற ஒரு பிளான் இன்னைக்கு ஏற்படுத்திக்குவீங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்கு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு மதிப்பு கூடும். ஆன்மீக பணிகளிலும் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். நீங்க உங்க நண்பர்கள், உறவினர்கள் என அனைவர் மத்தியிலுமே இன்னைக்கு தனித்து ஒரு செல்வாக்கோடு தெரிவிங்க. அதனால மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. மதிப்பு மிக்க நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.